நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இதை வந்து போட்ட பைப் கனெக்ஷன் கூட எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால சார் இதை வந்து நாங்கள் மேலே சென்ட்ரல் மினிஸ்டருக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அவங்களும் வந்து இன்ஸ்பெக்ஷன் வர போறாங்க. சார்கிட்ட அந்த எங்களுடைய பிரதிநிதி, அவர் சென்ட்ரல் கவர்மெண்டோட பிரதிநிதி, அவர்கிட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கத்தான் வந்திருக்கோம்.
நீங்க கொடுத்த கோரிக்கையை கிருஷ்ணா கமிட்டிலே பேசி கிளியர் பண்ணிருக்கேன்.
எதுக்கு சார் ஏன் இப்படி ஏன் இப்படி மூஞ்சி வைக்கிறீங்க? நீங்க கோபப்படுறீங்க, நீங்க கோபப்படுறீங்க. மூஞ்சி அப்படிலாம் பண்ணாதீங்க.
அவர் வரட்டும்ங்க. உள்ள போகல இல்ல, இப்ப உள்ள போறதுக்கு நீங்க எதுக்கு
சார் கொஞ்சம் இருங்க, இருங்க, இருங்க.
இல்லங்க, கலெக்டர் ஆபீஸ்க்குள்ள போறது கிளம்புறீங்க இல்லையா?
சார் இங்க பாருங்க, மீட்டிங் மீட்டிங் முடிஞ்ச உடனே வந்து மீட்டிங் முடிச்ச உடனே தகவல் சொல்றேன் வாங்கிக்கிறாங்கிறாங்க.
சொல்லுங்க மேடம்.
இப்ப மீட்டிங்
மேடம்,
இல்ல கேட்டோம் சார், இப்ப மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, முடிஞ்ச உடனே வாங்கிக்கிறாங்கிறாங்க
மேடம், மீட்டிங் சம்பந்தமான கருப்பொருளோட தான் அவரை நாங்கள் சந்திக்க போறோம். அன்அபிஷியலா வேற எதுவுமே இல்ல. இந்த மனு ஒண்ணு அவர் வாங்கிட்டு வரல, எங்க ஆளு பிரதிநிதியா அதாவது ரெண்டு பேரும் அனுப்புங்க. அவர் ஸ்டேஜ் உட்காந்து போய் கொடுத்துட்டு அப்படியே வர போறாங்க.
சார். இப்ப நாங்க கேட்டோம், கேட்டதுக்கு என்ன சொல்றாங்கன்னா முக்கியமான மீட்டிங் நடந்துச்சு, முடிஞ்ச உடனே வந்த உடனே வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
சரி,
நாங்க என்ன செய்யறது? கேட்டு வந்தாச்சு, முடிச்சு வந்தோம்.
இந்த மீட்டிங் இந்த மீட்டிங் எப்படி நடக்கும்னு உங்களுக்கு தெரியுங்க மேடம். எல்லாருமே பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு தான் இந்த மீட்டிங். ஏன் எங்களை மட்டும் தடுக்கிறீங்க?
இல்ல சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா மனு வந்து நான் வந்து வாங்கிக்கிறேன், மீட்டிங் நடந்தது இல்ல சார், அங்க வேண்டாங்கிறாங்க.
மனு அந்த இடத்துல தான் மேடம் கொடுக்கணும். இல்ல எதுக்குன்னு கேக்குறேன். அந்த மனு வாங்குறது வந்து மரபுங்க.
இல்ல அது மீ இல்ல சார், அங்க முக்கியமான மீட்டிங் நடக்குது, அதனால யாரும் உள்ள யாரும் போல சார்.
மீட்டிங் நானும் அந்த கண்டக்ட் பண்ணிருக்கேன். மனு வாங்குறதுக்கு அந்த மீட்டிங், மனு வாங்குறதுக்கு இல்ல இல்ல அவர் பொதுமக்கள்கிட்ட மனு மனு வாங்க மாட்டேன்றாரா?
இல்ல சார், அவங்க சொல்றது முடிச்சு வந்து இல்ல சார், முடிச்சுட்டு வந்து வாங்கிக்கிறேங்கிறாங்க, முடிச்சுட்டு வந்து வாங்கிக்கிறேங்கிறாங்க சார்.
பொதுமக்கள்கிட்ட மனு வாங்க கூடாதுன்றாரு. எங்க மனுவை கொடுக்குறோம் எங்களுடைய மனுவை கொடுக்க போறோம்.
இல்ல இல்ல நம்ம இது பண்ண
எங்களோட மனுவை கொடுத்துட்டு வர போறோம், அவ்வளவுதான்.
ஸ்கீமுக்கு கொடுக்குற திட்டம் இந்த திட்டம் மத்திய அரசு ரைட்டா? ஜல் ஜீவன்ல இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி நா எண்பத்தையாயிரம் வீட்டுக்கு தண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கீம் முடிஞ்சுச்சு. இப்போ என்ன பண்றாங்க, மீதி எக்ஸ்டென்ஷன் வில்லேஜுக்கு பிப்டீன்த் ஃபைனான்ஸ்ல இருந்து எடுத்து கொடுக்குறாங்க. ஒன்று முடிஞ்சா. நூறு நாள் வேலையை பத்தி நீங்க கேட்டீங்க. அதுல முப்பத்தாறு கோடி ரூபா இந்த வருஷத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதுல இருபத்தி மூணு கோடி செலவு பண்ணியிருக்காங்க. இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. பதிமூணு கோடி பேலன்ஸ் இருக்கு. இந்த மூணு மாசத்துல அதை முடிப்பாங்க. வேற என்ன?
நான் ஒரு சின்ன ஒரு சின்ன தகவல் அண்ணன் வந்து மத்திய அரசாங்கத்தோட நீங்க நேரடி பிரதிநிதிங்க.
வேற என்ன? ஆமா
மோடிக்கு அப்புறம் தேனி மாவட்டத்தில் நீங்க ஒரு ஆள் தான், நீங்க தான் முறைப்படுத்தணும்.
ஆமா முறைப்படுத்துறேன்.
ஜல்ஜீவன் மிஷன்ல போட்ட பைப்பு, ஜல்ஜீவன்ல போட்ட டேப்பு எங்கேயாச்சும் இருந்தா சொல்லுங்க.
ஆ
நான் வந்து திருப்பி நீங்க சொல்றது பூரா நான் கேட்கறேன்.
சார், அதை வந்து ட்ரை பண்ணுங்க சார்.
நூறு சதவீதம் போட்டோ பூரா கழட்டி போயிட்டாங்க, போட்டோ போலியா போட்டாங்க.
ஆ வீட்டு வீட்டுக்கு கொடுத்த குழாய் மேடம்.
அதெல்லாம் எந்த ஸ்பெசிபிகேஷன் பிரகாரம் அது பண்ணல.
அப்ப டெண்டர் எடுத்தவங்களை நீங்க கூப்பிடுங்க சார்.
டெண்டர் எடுத்தவங்களை பூரா சார்ஜ் பண்ணுங்க, திருப்பி சார்ஜ் பண்ணுங்க. அதை நீங்க
நீங்கள நீங்க அச்ச கோரிக்கை அதை கொடுங்க. அதாவது என்ன சொல்றாரு சார், ஜல் ஜீவன்ல வந்து இப்ப நாம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் எண்பத்தாயிரம் வீட்டு கொடுத்துருக்கோம். ஆனா பைப் லைன் இல்ல, டேப் கனெக்ஷன் இல்லைன்றாரு.
போட்ட பைப்பே எடுத்துட்டாங்க சார்.
அதை நீங்க வெரிஃபை பண்ணுங்க.
நீங்க பாருங்க.
யூசேஜ்ல எத்தனை பேர் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு, எத்தனை இடத்துல உடைஞ்சிருக்கு, அந்த மாதிரி இருக்கு. அது கூட கடைசியில் இருக்கிற ரிப்போர்ட்டை நான் பார்க்குறேன். நானும் சில இடத்துல அந்த சர்ப்ரைஸ்.
இது எனக்கு ரிப்போர்ட்டு
சார் சார் நீங்க எங்க மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், இந்த விஷயத்துல உங்களுக்கு நாங்கள் நூறு சதவீதம் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். இந்த திட்டம் நூறு சதவீதம் தோல்வி அடைய வச்சிருக்காங்க, திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. இதுக்கு அதிகாரிகள் துணையா இருந்திருக்காங்க, கான்ட்ராக்டுக்காரங்க துணையா இருந்திருக்காங்க. இது வந்து போட்ட பைப்பை கூட திருப்பி எடுத்துட்டு போயிட்டாங்க. சாருக்கு நீங்க உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு நாங்க சோசியல் சர்வீஸா டாக்குமெண்டோட உங்களுக்கு கொடுக்குறோம்.
இல்லை வேணாம், நீங்களே பண்ணிருங்க.
நானே பார்க்குறேன், நானே பார்க்குறேன்.
இந்த நீங்க அவங்க கேட்கிற கேள்வி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் வீட்டுக்கு நாங்கள் கொடுத்த கனெக்ஷனுக்கு டேப்பும் இல்லை பைப்பும் இல்லைன்றாங்க.
மீட்டிங்ல சார் சொல்லி
பைப்பும் இல்லாம சார்
அதை எங்களுக்கு எவ்வளோ நல்ல சார் பண்ணி கொடுப்பீங்க?
வெரிஃபை பண்ணுவேன். எந்த ஊர்ல ப்ராப்ளம்
ஸ்பெசிஃபிக்கா என்ன ஒரு
நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நூத்தி முப்பது பஞ்சாயத்துலயுமே இது ப்ராப்ளம் சார். கிராம பஞ்சாயத்துல, நகர்ப்புறத்துல இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியதுல இது வந்து அதுலயுமே வந்து அறகுறையா பண்றாங்க சார். பிரதமருடைய கனவு திட்டம் சார் இந்த திட்டம். இந்த திட்டம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இதை வந்து போட்ட பைப் கனெக்ஷன் கூட எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால சார் இதை வந்து நாங்க மேல சென்ட்ரல் மினிஸ்டருக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அவங்களும் வந்து இன்ஸ்பெக்ஷன் வர போறாங்க. சாருக்கு எங்களுடைய பிரதிநிதி, இவர் சென்ட்ரல் கவர்மெண்டோட பிரதிநிதி, அவர்கிட்ட நாங்க கோரிக்கை வைக்கத்தான் வந்திருக்கோம்.
நீங்க கொடுத்த கோரிக்கையை டிசா கமிட்டிலே பேசி கிளியர் பண்ணிருக்கேன், நோட் பண்ணிருக்கு.
சரிண்ணே, நல்லது.
டிசா கமிட்டி ரிப்போர்ட்டும் போகும். நீங்க சொன்ன கோரிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒரு இருபது நாள்ல சரி பண்ணி அது என்னன்னு உங்களுக்கு தகவல்.
களத்துக்கு வாங்கினேன், களத்துல போய் ஆய்வு பண்ணுங்கண்ணே, அதை தானே எதிர்பார்க்கிறோம்.
நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்த்து.